அமாவாசை அன்று கண் திருஷ்டிக்காக நீங்கள் செய்து கொள்ளக்கூடிய ஒரு முறை இது. அமாவாசை அன்று நீங்கள் திருஷ்டிக்காக இதனை செய்து கொள்ளலாம். என்ன செய்யணும் அப்படின்னா, கருப்பு துணி எடுத்துக்கோங்க. அந்த துணி புது துணியாக, காட்டன் துணியாக இருப்பது ரொம்பவே நல்லது. அந்த துணியில் ஒரு கைப்பிடி அளவு கடுகு, அரை கைப்பிடி அளவு மிளகு, அரை கைப்பிடி அளவு கல்லுப்பு, அதில் மூன்று வேப்பிலை கொத்து, அதாவது கொத்தாக ரொம்ப பெருசு இல்லை, அந்த மாதிரி வேப்பிலை அதோட சேர்த்து நீங்க இதை நன்றாக கட்டி உங்கள் நிலைவாயிற்படியில் கட்டிவிடலாம். அல்லது அப்படி கட்ட முடியாது அப்படின்னா உங்க வீட்டுல வேறு எங்க வேணாலும் நீங்க இதை கட்டி வச்சிடலாம். அதாவது அனைவரது கண்களிலும் படும்படி நீங்க இதை கட்டிடணும். அப்படி கட்டிடும் போது உங்களுக்கு திருஷ்டிகள் இல்லாமல் போய்விடும். இதை எப்போ மாத்தணும் அப்படின்னா, அடுத்த அமாவாசையில் எப்போ எந்த டைம்ல நீங்க கட்டுறீங்களோ அதே மாதிரி மறு மாதம் அந்த அமாவாசையில திரும்பவும் அதை எடுத்து நீர்நிலைகள்ல சேர்த்துட்டு திரும்பவும் கட்டி கொள்ளலாம். இப்படி செய்து வரும் பொழுது உங்களது ஒரு தரித்திர நிலைகள், கஷ்ட நிலைகள், கண் திருஷ்டிகள் அதிகமாக இருக்கின்ற நிலைகள் அனைத்தும் மாறிவிடும். திரும்ப அதே துணியை பயன் நல்லா அலசிட்டு பயன்படுத்திக்கலாம். அந்த துணி அதே துணியை அதாவது அலசிட்டு தான் பயன்படுத்தணும். இந்த உள்ள இருக்கிற அந்த பொருளெல்லாம் நீங்க நீர்நிலைகள்ல போட்டலாம். நீர்நிலைகள் இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு மரத்துக்கு கீழே, விருட்சங்களின் கீழ் நீங்க போட்டலாம். அல்லது லேசா மண்ணு தோண்டி கூட நீங்க புதைச்சிடலாம். யார் கால்லையும் படாதபடி பார்த்துக்கணும். இந்த மாதிரி செய்யும் பொழுது திருஷ்டிகளிலிருந்து அனைத்திற்கும் நல்ல ஒரு உங்களுக்கு விஷயம் ஏற்பட ஆரம்பிக்கும். இப்படி எங்களுக்கு கருப்பு அப்படிங்கிற விஷயம் எங்களுக்கு வேண்டாம், கருப்பு கலர் ஒத்துக்காது அப்படின்னா my blue colour நீங்க எடுத்துக்கலாம். அதுவும் உங்களுக்கு ஏற்றதாக இருக்கும். இந்த விஷயத்தையும் நீங்க செய்து பார்க்கலாம். இது அமாவாசை தினங்கள்ல செய்யக்கூடிய ஒரு திருஷ்டி முறையாகும். இதனையும் செய்து கொள்ளுங்கள்.